பூந்தமல்லியில் கொட்டும் மழையில் குடை பிடித்தபடி பாமகவினர் ஆர்ப்பாட்டம். இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி குழந்தைகளுடன் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு கேட்டு ஆயிரம் நாட்கள் கடந்ததை அடுத்து அரசு செவி சாய்க்காததால் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பூந்தமல்லி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு கேட்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர் சேகர் தலைமையில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது மழை பொழிந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் மற்றும் பாமகவினர் குடைகள் பிடித்தபடி தமிழக அரசிற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினார்கள். மேலும் இட ஒதுக்கீட்டை வலியுறுத்தி பாமகவினர் ஏராளமானோர் தங்களது குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.